வணக்கம் மேம்.
வணக்கம்.
இன்னைக்கு நம்ம பேச நினைக்கக்கூடிய ஒரு விஷயம் இந்த விளக்கேற்றுவது. ஏன்னா ஒரு வீட்டுல வந்து நம்ம முன்னோர்கள் எல்லாம் வந்து என்னைக்குமே வந்து விளக்கேற்றிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த காலகட்டத்துல வந்து அந்த மாதிரியான விஷயங்கள் அதிகமா யாரும் பண்றது கிடையாதுன்னு தான் நான் நினைக்கிறோம். இந்த விளக்கேற்பது ஏற்றுறதுனால் வந்து ஒரு வீட்டுக்கு வந்து எந்த மாதிரியான ஒரு நன்மைகள் நல்லது நடக்கும், முதல் விஷயம். ரெண்டாவது வந்து இந்த விளக்கு வந்து எந்த டைம்ல ஏத்தணும்? ஏன்னா காலை டைம்லயும் ஏத்துவாங்க. எங்களோட சின்ன வயசுல எல்லாம் ஈவினிங் டைம்ல வந்து விளக்கேற்றி பிரார்த்தனைகள் பண்ணுவாங்க. சோ அதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா சொல்ல முடியுங்களா?
கண்டிப்பா. முதல்ல விளக்கேற்றது அப்படிங்கிறது வந்து விளக்கு என்றாலே வந்து தீபம், ஒளின்னு அர்த்தம். அப்போ தெய்வத்தன்மை வந்து ஒளியில இருந்து தான் வர்றது. ஓகேவா?
சரிங்க.
அப்ப இருளை நீக்கக்கூடியது ஒளி. நம்ம கடவுளை எப்படி பாக்குறோம்னா ஒளி ஒளி, அதாவது சப்தம், வெளிச்சம், இந்த ரெண்டு மூலியமா தான் நம்ம வந்து பகவானை, கடவுளை உணர முடியும். அப்ப அதுக்காக தான் விளக்கை ஏற்றணும்னு சொல்றது.
சரிங்க.
அப்போ நம்மள வீட்டுல ஏத்தும் போது வீட்டுல இருக்கக்கூடிய நெகட்டிவான விஷயங்கள் எல்லாம் நீங்கும்.
ஓ, சரி.
ஐஸ்வர்யம் வர்றதுக்காகவும் நன்மைகள் வர்றதுக்காகவும் நம்ம விளக்கேற்றோம். இந்த விளக்கு ஏற்றும்போது பிரம்ம முகூர்த்தம் சொல்லுவாங்க.
நல்லது.
காலையில மூணு முப்பதுல இருந்து அஞ்சரைக்குள்ள உள்ள டைம்ல விளக்கேற்றுறது நன்மையை தரும். எதனால அந்த டைம்? இந்த டைம் நிசப்தமா இருக்கும். பூலிய அதாவது பூமியில எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, உறங்கக்கூடிய நேரம். அப்ப நம்ம பிரார்த்தனை, விளக்கேற்றி பிரார்த்தனை பண்ணும்போது ஒளியாக கூடிய ஜுவாலையில் இருக்கக்கூடிய பகவானை நினைத்து நம்ம பிரார்த்தனை பண்ணும்போது நம்ம கேட்ட எல்லா விஷயமும் நமக்கு கிடைக்கும். அது நூறில் இருநூறு சதவீதம் கண்டிப்பாக கிடைக்கும். இது வந்து முதல்ல எல்லாருமே நம்ம கேரளால பாத்தீங்கன்னா காலையில எழுந்திருச்சு விளக்கேத்திடுவாங்க. இங்கேயும் நிறைய பேர் பண்றாங்க. ஆனா இப்ப சில பேரு வெள்ளி செவ்வாயில பண்றதை வந்து வழக்கமா வச்சிட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா.
வெள்ளி செவ்வாய் மட்டும்தான் விளக்கேத்துறாங்க.
விளக்கு.
டெய்லியுமே விளக்கேற்றலாம். ஏன்னா நம்மள வந்து நம்ம எண்ணங்கள், நம்மள நம்ம எப்படின்னா நம்ம பேசுறது, சொல்றது, நினைக்கிறது எல்லாமே ஒரு எண்ண அலைகள். இது எல்லாமே எங்கன்னா நம்மளை சுற்றி நம்ம வாழக்கூடிய இடத்துல பதிவாகும். அப்ப இந்த விளக்காகப்பட்டது நம்ம ஏற்றும் போது அந்த பதிவுகள் எல்லாம் என்ன பண்ணிடும்னா நீக்கிடும், அழிச்சிட்டு நல்ல ஒரு சக்தியை கொடுக்கும். நல்ல தெய்வீக சக்தியை கொடுக்கும்,
அதாவது இருளான விஷயத்தை வந்து அதை மாற்றி ஓ அந்த ஃபேமிலியில அந்த குடும்பத்துல வந்து வெளிச்சத்தை ஏத்தும்னு சொல்றீங்க.
வெளிச்சம் கொடுக்கும்.
சரிங்க சரிங்க.
ஆமா, அது காலையில ஏத்தணும், சந்தியாவுல ஏத்தணும்.
இந்த இப்போ இந்த பிரம்ம முகூர்த்தம் விட்டால் ஆஹ் இப்போ மேம் சொன்ன மாதிரி காலையில இப்போ ஒரு மூன்றரை மணில இருந்து அஞ்சரை மணி வரைக்குள்ளனா எல்லோருமே அந்த டைம்ல விளக்கேத்துறது கொஞ்சம் இந்த காலகட்டத்துல எல்லோருக்குமே சௌகரியமான விஷயம் கிடையாது.
ம்.
இப்போ அந்த ஒரு அஞ்சரை மணி முடிச்சா அவங்க காலை டைம் வந்து எத்தனை மணி வரைக்கும் விளக்கேத்தலாம்?
அதாவது சூரியன் அதாவது உதயமான காலத்துல இருந்து ஒரு ஏழு ஏழரைக்குள்ள ஏத்துறது நல்லது. இனி அதை தாண்டி ஏத்துறது அந்த அளவுக்கு உத்தமம் இல்லை.
ஆ.
வேணா நம்ம மன திருப்திக்கு ஏத்திக்கலாமே தவிர அதனால ஒண்ணும் இது இல்லை. ஏன்னா சூரியன் உதயமாகாத போது அந்த நாள் உதயமாகுது, அந்த நாள் உதயமாகுது.
ம்.
அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம அதுக்கு முன்னால் பேசின விஷயங்கள் நெகட்டிவா வந்திருப்பாங்க, என்ன என்னென்ன விஷயம் கர்மாக்கள் வீட்டுக்குள்ள இருக்கோ நமக்கு தெரியாது. அப்போ காலையில விடிய காலையில ஏத்தும் போது அது எல்லாமே என்ன ஆகும், அழிஞ்சிட்டு புதிய ஒரு நாள் துவங்கும். விளக்கேற்றும் போது புதிய ஒரு ஜுவாலை, அந்த நாள் வந்து நம்ம விளக்கேற்றும் போது புதிய ஒரு ஜாலை, புதிய ஒரு நாளாக துவங்குறோம்.
புரியுது.
இந்த சூரிய உதயமானது, சூரியன் வெளிச்சம் இருக்கு இல்லையா, அது உதயமானது அதுதான் பெருசா தெரியும்.
சரி.
நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய விளக்காகப்பட்டது ஒரு சிறிய விளக்கு அல்லவா? அப்ப அதனால காலையில நம்ம முதலே தொடங்கிட்டோம்னா அப்ப சூரிய உதயம் ஒரு ஏழரை மணி, அதாவது ஆதித்யன், இது ஒரு வேற டாபிக் தான்.
ஆமா. ம். ஆ.
ஆதித்யங்கிறது வந்து காலையில் சூரிய உதயமாயி பதினஞ்சு மினிட் இருப்பார், அந்த டைம்ல ஏத்திடலாம். அதுக்கப்புறம் வந்து சூரியனாக மாறிவிடுவார்.
சரி.
அதுக்கு முன்னாடி விளக்கு ஏத்தும் போது நமக்கு நன்மைகள் தரும். ஆனா மத்த டைம்ல ஏத்தலாம். நீங்க ஸ்பெசிபிக்கா கேட்டதுனால இந்த டைம்ல ஏத்தும் போது உத்தமமான பலன்கள் கிடைக்கும். அதே மாதிரி சந்தியா காலம் அஞ்சரை மணில இருந்து ஆறரை மணி காலங்கள், சந்தியா காலங்களிலும் விளக்கேத்தணும்.
சரி. அது எத்தனை மணி வரைக்கும் ஏத்தலாம்?
ஆறரை மணி வரைக்கும்.
ஆறரை மணிக்கு ஆறரை மணி வரைக்கும் விளக்கு ஏத்தலாம்.
அஞ்சரைல இருந்து ஆறரை காலங்கள் பிரதோஷ காலம் கூட நம்ம சொல்லுவாங்க. ஏன்னா பிரதோஷ காலங்கள், அதாவது சந்தியா காலங்கள்லயும் என்ன ஆகுது, அப்பதான் வந்து மகாலட்சுமி வருவாங்க அப்படிங்கிற ஒரு ஐதீகம் நமக்கு இருக்கு.
சரி. சரி.
சந்தியா காலங்கள்ல மகாலட்சுமி வரக்கூடிய விஷயங்கள், அதுவும் அஞ்சரை டு ஆறரை காலங்கள்ல விளக்கேத்தணும். அதுவும் நீங்க தமிழ்நாட்டுல காமாட்சி அம்மன் விளக்கு ஏத்துவாங்க.
ஆமா.
விளக்கு வெறுமே ஏற்றாம அதுல ஒரு ரெண்டு கல்கண்டோ எண்ணெய் விட்டு ஏத்துறாங்க. வெறுமை ஏற்றாம கண்டிப்பா விளக்குக்கு ஒரு நேவேத்தியம் கொடுக்கறது நல்லது. ஒரு ரெண்டு கல்கண்டோ, சின்னதா ஒரு பாலோ, அது மாதிரி ஏதாவது டெய்லி அது வச்சுட்டு பண்ணும்போது விளக்குக்கு நம்ம கொடுக்கக்கூடிய மரியாதை ஒரு ஒரு நேவேத்தியமா இருக்கும்.
ஆமா. சரிங்க, சரி. இப்போ விளக்கு வந்து ஏத்துறது வந்து விளக்கு ஏத்துறது வந்து பாத்தீங்கன்னா சில இடங்கள்ல வந்து கிழக்க பார்த்து விளக்கேத்தணும்னு சொல்லி கேட்டிருக்கோம்.
எண்ணெய் வைக்க சொல்லுவாங்க. ம்.
அதே போல வந்து வீட்டுக்கு வெளியில வச்சு விளக்கேத்துறது பார்த்திருக்கோம். விளக்கு கல்லு மாதிரி வச்சு விளக்கேத்துறது. இதே வீட்டுக்கு வாசல் படி விளக்கேத்துறது பார்த்திருக்கோம். வீட்டுக்குள்ள நடுத்தளத்துல விளக்கேத்துற மாதிரி பார்த்திருக்கோம்.
ம்.
அதே போல வந்து பூஜா முறையில விளக்கேத்துறது பார்த்திருக்கோம். இதுல வந்து எது வந்து அஹ் ரொம்பவும் நன்மை கொடுக்கும், நம்ம எது வந்து சரியான முறை, எதுல வந்து நம்ம எந்த இடத்துல விளக்கு ஏத்தணும்?
ம். எது நன்மை கொடுக்கும்னா எங்க விளக்கு வச்சாலும் ஒளிதானே, இந்த இடத்துல வச்சாதானே இருளை நீக்கக்கூடியது விளக்கு.
ஆமா.
அப்ப இங்க வச்சாதான் பலன் சொல்ல முடியாது. எங்க விளக்கு வைத்தாலும் கண்டிப்பாக முழு பூர்ண பலனை கொடுக்கும். காரணம், எங்க வச்சாலும் அந்த இருளை நீக்கக்கூடிய சக்தி அந்த விளக்குக்கு இருக்கு.
ஆமா.
ஆனா ஸ்பெசிபிக்கா பிரம்ம மூலையில வைக்கலாம். நம்ம வந்து பஜ நம்ம வந்து தெய்வத்தை பிரார்த்திக்கும் போது நம்ம பூஜா முறையில வைக்கலாம். வாசல்ல வைக்கிறது வந்து இனி உத்தமம். அதுவும் முதல்ல வந்து வாசல்ல வாசல்ல ரெண்டு விளக்கு வைக்கிறது வந்து வெளிச்சத்தை கொடுக்கும்.
வாசல்ல வைக்கிறது.
உள்ள வரும்போது என்னன்னு நெகட்டிவ் வராது.
அந்த வெளிச்சமாகவே தான் இருக்கும்.
ஆமா, ஆமா. அதே போல வந்து எத்தனை திரி போட்டு விளக்கேத்தணும்னு நிறைய கன்ஃபியூஷன் வந்து நிறைய எல்லாருக்குமே இருக்கு.
அதாவது
இப்போ அஞ்சு திரி தான் நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஆனா இப்ப எல்லாம் சின்ன சின்ன விளக்கா இருக்கிறதுனால ஒரு திரியில தான் ஏத்துறாங்க. அந்த ஒரு திரி விளக்க வந்து ஏத்தலாமா, இல்ல அஞ்சு திரியில தான் ஏத்தணுமா?
ஆஹ் அஞ்சு திரி தான் வந்து ஐஸ்வர்யம். எல்லா வித விஷயங்களும் அஞ்சு திரியில தான் இருக்கு. பஞ்சபூத தத்துவம் அஞ்சு திரியில தான் இருக்குது. பஞ்ச தெய்வங்களும் அஞ்சு திரியில தான் இருக்கிறது.
சரிங்க.
அஞ்சு திரியா விசேஷம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டு திரி ஏத்தலாம்.
ரெண்டு திரி. அப்ப ரெண்டுன்னா என்ன?
கிழக்கு ப- ஆமா, கிழக்கு முகமாகவும் மேற்கு முகமாகவும்.
இது பஞ்சு அஞ்சு பஞ்சபூதம் சொன்னீங்க. அப்போ ரெண்டு திரி ஏத்துறதுனால இருக்கக்கூடிய குணம்?
ரெண்டு திரி வந்து நமக்கு சூரியனை தான் நம்ம வந்து நம்ம கண்ணுக்கு தெரிந்த கடவுள் யார்?
சூரியன்.
சூரியன். ஒளின்னு நம்ம சொல்லிட்டோம். கடவுள் நமக்கு எந்த ரூபத்துல இருப்பார்?
சரி.
ஒளி, ஒளி வடிவத்துல இருப்பார். அப்ப நமக்கு கண்ணுக்கு தெரிந்த கடவுள் அப்படின்னு சொல்லும் போது சூரியன் தான்.
ஆமா
அப்ப சூரியன் உதயத்துக்கு சந்திரன் எங்க உதமையா?
ஆமா.
அப்ப அடுத்தது பாத்தீங்கன்னா மனோ தத்துவம் சந்திரன், சூரியன் சந்திரன்.
சந்திரன். ஓ, ஓ,
சந்திரனுக்காகவும் வந்து நம்ம மேற்கு பக்கம்
ஓ.
அது காலையிலும் மாலையிலும் ரெண்டு பேரும் நல்லது.
இப்போ ஏ சரிங்க. ஏழு திரி அந்த மாதிரி எல்லாம் போட்டு விளக்கேத்துறதெல்லாம்
ஆஹ் ஏழு திரி அப்படின்னு சப்த திரின்னு சொல்லுவாங்க. அஷ்டம திரி ஏத்தலாம், நவ திரி ஏத்தலாம். இத வந்து ஆலயங்கள்ல ஏத்துவாங்க. நம்ம வீடுகள்ல அவ்வளவா ஏத்துறது இல்ல. இது வந்து ஆலயங்களுக்கு
வீட்டுக்கு உத்தமமா வந்து இருக்கக்கூடியது அஞ்சு திரி,
அஞ்சு அஞ்சு திரி ஏத்தலாம். அடுத்தது ரெண்டு திரி ஏத்தலாம்.
இல்லைன்னா ரெண்டு திரி.
இப்ப ரெண்டு திரி வந்து சூரிய சந்திர சங்கல்பம்னு சொல்றோம். இத வந்து சிவசக்தின்னு சொல்லுவாங்க.
சரிங்க.
அதாவது ஒரு ஒரு- நிறைய சங்கல்பங்கள் இருக்கு. நான் சொல்றது சூரிய சந்திரன். அடுத்து சிவனும் சக்திக்காக உள்ள ஒரு இதுவாகவும் சொல்லலாம். சூரிய உதயத்துக்கும் சூரிய அஸ்தமத்துக்கும் அப்படின்னு சொல்லலாம். பலாபலம்னு சொல்லுவோம் நம்ம, லாபங்கள்.
கடைசியா என்ன வந்து ஒரு கேள்வி என்னன்னா, இந்த விளக்கேத்துற டைம்ல பல, அதாவது எண்ணெயில விளக்கேத்துவாங்க, நெய்யில விளக்கேத்துவாங்க. அஹ் அப்போ இதுல வந்து எது வந்து உத்தமமா இருக்கும்?
ம்.
எந்த திரியில நம்ம விளக்கேத்தலாம்?
நெய். நெய் தான் வந்து மகாலட்சுமி அம்சம். பசுவிலிருந்து வரக்கூடிய பால், நெய், வெண்ணெய் எல்லாமே வந்து நம்ம என்ன பண்றோம்னா தெய்வீக தன்மை வாய்ந்ததா எடுக்கிறோம். ஏன்னா பசுவே நம்ம வந்து காமதேவன் நினைக்கிறோம்.
சரி.
அப்ப நெய்யில ஏத்தலாம்.
ஆ.
நல்லெண்ணெய் அப்படிங்கிறது நமக்கு சனி பகவானிலிருந்து வரக்கூடிய துக்கங்களை போக்குறதுக்கும் நல்லெண்ணெயில ஏற்றலாம்.
சரி.
தேங்காய் எண்ணெயில ஏற்றக்கூடிய விளக்கு வந்து கோயில்ல தான் ஏற்றணும். அது ஒரு தோஷ நிவாரணி.
சரி.
அப்புறம் இந்த இழுப்பெண்ணெய்ன்னு சொல்லிட்டு ஒரு எண்ணெய் இருக்கு. இந்த இழுப்பெண்ணெயில விளக்கேத்தும் போது நோய்கள் நீங்கும். அது வந்து நம்ம வந்து கோயில்ல பைரவருக்கு ஏத்துறது இருக்கு. அப்படி ஒரு முறை இருக்கு. ஆனா நம்ம வீடுகள்ல ஏத்தும் போது நெய் அல்லது நல்லெண்ணெயை பயன்படுத்துவது நல்லது. இப்ப வந்து பஞ்சதீபம் பஞ்ச நெய்ன்னு சொல்லிட்டு கொண்டு வந்திருக்காங்க.
சரி.
பஞ்சலோ எண்ணெய் எல்லாமே சேர்ந்து நெய் இது எல்லாமே சேர்த்து கொண்டு வந்திருக்காங்க. நெய், நல்லெண்ணெய், இழுப்பெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இது எல்லாமே அஞ்சு விஷயங்களும் சேர்த்து ஒரு எண்ணெயா கொண்டு வந்திருக்காங்க. இது நீங்க அப்படியே வாங்காம தனித்தனியா வாங்கி மிக்ஸ் பண்ணி ஏத்துனாலும் நல்லதுதான்.
சரி. ரொம்பவும் அருமையான ஒரு எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லான ஒரு சப்ஜெக்ட் வந்து சொல்லி கொடுத்தீங்க. திரும்பவும் வேறொரு சப்ஜெக்ட்ல வந்து அம்மா மீட் பண்ணலாம். ரொம்ப சந்தோஷங்க பேசுனதுல. ரொம்ப நன்றி.
நன்றி, நன்றி, நன்றி.